என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் காண்பித்திருக்கின்ற தேதி உன் கண்ணில் பட்டதும் உடனே அதனை நீ தொட்டாயல்லவா? ஏனென்றால் என் பிள்ளைக்கு தெரியும் இந்த தேதியில் அதிசயம் நிச்சயமாக நடக்கும் என்று. ஏனென்றால் இன்று தமிழ் வருட பிறப்பு சித்திரை மாதத்தினுடைய ஒன்றாம் தேதி. நிச்சயமாக இந்த நாளில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமும் கைகூடி வரும் என்பது என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் உன் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து உனக்கு பல நன்மைகளை என்னவென்று சொல்லிக் கொடுக்க உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதை செய்ய வேண்டும் என்று தெரிகின்றவர்களுக்கு எதை செய்யக்கூடாது என்று தெரிவதில்லை. நீ செய்யக்கூடாத விஷயங்களை புரிந்து கொண்டாலே மற்றவை எல்லாமும் தானாகவே உனக்கு நன்மைகளை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் அம்மா இன்று உன் முன்னால் வந்து நிற்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் நமக்கு எப்பொழுதுமே தெளிவை கொடுக்க வேண்டும் என்றால் நாம் நேரடியாகவே அந்த விஷயத்திற்குள் இறங்குவதில் எந்த தவறும் இல்லை. அடுத்தவர்களை வைத்து வேலை வாங்கி கொண்டிருந்தோமானால் நமக்கு வாழ்க்கையில் எந்த விஷயங்களிலும் ஒருபோதும் அனுபவம் என்ற ஒன்று கிடைக்காமல் போய்விடும். நமக்கு கிடைப்பதை அவர்கள் பெற்றுச் செல்வார்கள். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்ய தொடங்கி விடுவார்கள். அதனால்தான் அம்மா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு விஷயத்தையும் மன மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நீ எப்பொழுதும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசயங்கள் நடக்கும். என் குழந்தையே, எதையுமே நாம் மற்றவர்களிடம் விட்டுவிட்டு நாம் ஓர் ஓரமாக ஒதுங்கி நிற்கக்கூடாது. எதையுமே முன்னின்று துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டிய பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். உனக்காக நான் வருகிறேன் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு மனதிற்குள் புரிகின்ற ஒரு விஷயமாக இருக்கட்டும். தெய்வம் உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை பல தவறுகளை நீ செய்து விடாதே.
தேவையில்லாத வார்த்தைகளை பற்றி பேசுவதும், தேவையில்லாத மனிதர்களை பற்றிய விமர்சனங்கள் வைப்பதும், தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமப்பதும் என்று இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடந்துவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த தமிழ் வருட பிறப்பில் நிச்சயமாக இந்த தவறுகள் எல்லாம் உன் இல்லத்தில் நடக்கவே நடக்கக்கூடாது. ஏனென்றால் எல்லா நாளிலும் எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே நம்மை சந்தோஷப்படுத்தவும் பெருமகிழ்ச்சிப்படுத்தவும் தயாராகிவிட்டது. யார் நமக்கு இருக்கிறார்கள் இல்லை என்பது எல்லாம் இங்கு முக்கியம் கிடையாது. நமக்காக இருக்கின்ற நம் தாயானவளை நாம் எப்படி தக்க வைத்துக் கொள்கிறோம் என்பதில்தான் இந்த வாழ்க்கை அடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் ஒட்டு மொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் உன்னால் கொண்டு வந்துவிட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றத்தையும் ஒரு சேர உன்னால் கொண்டு வந்துவிட முடியும். எல்லாவற்றிற்கும் நீ மனது வைக்க வேண்டும். இப்படித்தான் நம் வாழ்க்கை இருக்கும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வர வேண்டும். தெய்வம் வந்து தங்கப் போகின்ற இல்லம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ உண்மையை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நீ சொல்கின்ற சில பொய்களை நீ மறந்து விடுகின்றாய். நாம் அறியாமல் செய்தோமோ அறிந்து செய்தோமோ, ஆனால் செய்தது உண்மைதானே. அப்படியானால் இதிலிருந்து நம்மை நாமே திருத்திக் கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் உன் வீட்டு வாசலில் எப்பொழுதும் நிற்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் வெளியேறி இருக்கின்றது. இந்த நேரத்தை நீ சரியானதாக எண்ணி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதி செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறிவிடும். என் பிள்ளையே, விடிந்த இந்த பொழுது உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. எந்த நேரத்தில் என்ன நடந்து விடுமோ என்று எண்ணி பயப்படாமல், எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதை நாம் சரியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நம்பிவிட்டால் போதும். உனக்கு நான் வருகிறேன் என்பதில் எத்தனை மகிழ்ச்சியோ அந்த அளவிற்கு உன் தாயானவளுக்கு மகிழ்ச்சி இந்த நாளில் உன்னை காண்பது என்று.
நான் என் பிள்ளையின் மீது கொண்ட அன்பினாலும் அக்கறையினாலும் உன்னை தேடி வருகின்றேன். ஏதாவது ஒரு நாளில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுத்துவிட மாட்டோமா? ஏதாவது ஒரு வெற்றியை உனக்கு உறுதி செய்திட மாட்டோமா என்றுதான் உன் அம்மா உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையை எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் உறுதியாக நினைக்கும் பொழுதுதான் இனி நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு உச்சகட்ட பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இது போன்ற நல்ல நாட்களில் தெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து தங்கியிருக்க வேண்டும் என்றால் சாதாரணமான விஷயமா? அவ்வளவு எளிதில் நடக்குமா? அதனால் தெய்வம் தங்கப் போகின்ற உன் இல்லத்தில் இன்று எந்த தவறுகளும் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அவர்கள் வெளியில் சொல்லாமல் அவர்களின் மனதில் இது போன்ற எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்குமானால், என்ன இருந்தாலும் இவர்கள் இப்படித்தானே என்பது போன்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்குமேயானால் நிச்சயமாக உனக்கு நல்லதை தொடங்கிவிடும். எந்த நிலையில் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கண்டது என்பது உனக்கான புரிதலாக இதுவரையிலும் இருக்கவில்லை. ஆனால் இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டி நீ பெற வேண்டும் என்று சொல்கிறாயல்லவா, ஒரு நம்பிக்கையின் விருட்சத்தை, அதை நீ பெற்றுவிட வேண்டும் என்பதனை மறக்காதே. நாமாக எந்த ஒரு விஷயத்தையும் பெறாமல் தானாக ஏதாவது உன்னை தேடி வருகிறது என்றால் அதன் முக்கியத்துவம் என்னவென்று புரிந்து கொண்டு அதனை நீ ஏற்றுக்கொள்ளலாம். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அவையெல்லாம் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாராவது உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால், யாராவது உன் வாழ்க்கையில் வித்தியாசங்களை உணர்கிறார்கள் என்றால், நிச்சயமாக எங்கோ ஓரிடத்தில் நீ தெய்வத்தின் அன்பை தேடி வந்திருக்கிறாய் என்று அர்த்தம். தெய்வம் உன்னோடு இருக்கும் பொழுது நீ இந்த வாழ்க்கையில் தொலைத்த விஷயங்கள் அத்தனையுமே இப்பொழுது உனக்கு கைகூடி வந்திருக்கின்றது. இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தை நான் கொண்டு வந்து கொடுத்து விட்டேன். இனிமேலும் இந்த நேரத்தை நல்ல நேரமாக இப்படியே தங்க வைப்பதும் அல்லது விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு தெளிவைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு முழுமையான மனநிறைவோடு உறுதியாக கொடுத்திடுவேன். என் பிள்ளையே, வெற்றி பொழுது உனக்கான பொழுது, விடிந்த பொழுது உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நடக்கின்ற பொழுது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றால் நாம் கனவிலும் நினைத்திராத அளவிற்கு முயற்சிகள் நம் கைகளில் இருக்க வேண்டும். முயற்சி இல்லாமல் எதுவும் கிடைக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது உன்னுடைய தவறல்லவா? இந்த நாளில் நீ தீய சொற்களை பேசாமல், தீய விஷயங்களை உன் இல்லத்தில் செய்யாமல், யார் மனதையும் புண்படுத்தாமல் இருந்து விட்டாயானால் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான வெற்றி எப்பொழுதும் போல உன்னை தொடர்ந்து வந்தால்தான் வாழ்க்கையில் நிச்சயமாக ஆட்டம் அடங்கும் என்று சொல்வது போலத்தான் எல்லாவற்றிற்கும் இன்றே உனக்கு நான் தீர்வை வைக்கின்றேன். நிச்சயமாக அடுத்தது என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு மிகுதியான நம்பிக்கையை கொடுக்க தயாராகிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும். நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான எல்லா மாற்றங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சேர பெற்றுக்கொள்வாய். ஒரே நாளில் நாம் எல்லாவற்றையும் கடந்து விட்டோம், ஒரே நாளில் நாம் மேலேறி சென்று விட்டோம் என்று சொல்கின்ற பிள்ளைகள் ஒருபுறம் இருக்கிறார்கள். நீ இதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியின் உச்சத்திற்கு வந்து நிற்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கைக்குரிய பலனை பெறுவதற்காக வந்திருக்கின்றாய். என் குழந்தையை, நாம் நினைக்கலாம் வாழ்க்கையில் எல்லாமும் எளிமையானது என்று. அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் எளிமையானது தானா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. அவரவர் எண்ணங்களுக்கு ஏற்றபடி, அவரவர் குணநலன்களுக்கு தகுந்தபடி அவர்களுக்கு அந்த விஷயங்கள் அமைந்திருக்கும். அதனால் இதையெல்லாம் தெளிந்து உணர்ந்து உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எல்லாமும் நன்மைகளை உருவாக்கி தர தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் உன்னை சுற்றி உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒரு சந்தோஷம் அடங்கி கிடக்கிறது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். நான் எந்த நேரமும் உன்னோடு தான் இருக்கின்றேன்.
நான் எந்த நேரமும் உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வராகியினுடைய அன்பினை பெற்றுவிட்ட நீ எதற்கும் கலங்கி நிற்கலாமா? எப்பேற்பட்ட விடியலும் உன் வாழ்க்கையில் உனக்கான விடியலாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நாள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வருகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாராக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய வேண்டும் என்றால் அதற்கான ஒவ்வொரு முயற்சியையும் ஒரு சேர எடுப்பதில் எந்த தவறும் இல்லை. எல்லோருமே தன் வாழ்க்கையில் தனக்கான வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ உனக்கான நம்பிக்கையையும் ஒரு சேர என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி யாருக்கும் வாழ்க்கையில் எதையுமே நடத்தி கொடுக்க இந்த கந்தன் முன்வர மாட்டேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். நல்லதை நினைத்தால் என்றுமே நல்லதே நடக்கும். நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் இது போன்ற நாட்களில் உன் கை வந்து சேரும் என்பது போலத்தான் இனி எல்லாமுமே உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இன்று நான் சொன்னது போல சில விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். பல சந்தோஷமான விஷயங்களை உன் இல்லத்திற்கு அழைத்து வரும். அதனால் இதுவெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் சரியான விஷயங்கள் நடக்கும்படி இன்று முகத்தில் புன்னகையோடும் மனதில் தெளிவான எண்ணங்களோடும் நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையை, நீ இதுவெல்லாவற்றையும் கடந்து உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொட வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் கலங்கி நிற்காதே. எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படாதே. நடப்பது எல்லாமும் உன்னை இனிமேலும் இப்படியே இருக்க வைத்து விடாது. அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை அழைத்துச் செல்லும். நல்லதை நினைக்கும் பொழுதும் மனதில் நல்ல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதும் தீய விஷயங்கள் ஒவ்வொன்றும் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.